அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லையா, வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கணுமா? அப்போ சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினமும் சொன்னால் போதும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய முன்னேற்றத்திற்கான தடைகள் வந்து கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு நம்ம இப்போ ஒரு பக்கம் வேலைக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வேலை செய்யக்கூடிய இடத்தில் பல இடையூறுகள் வந்து கொண்டே இருக்கும் இல்லையா? ஒரு வேலைக்கு போய் சேர்ந்தோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு ப்ரமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ இல்லாம ஏதோ வேலைக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருக்கும். இது குடும்பத்திலேயே அதே தான் இருக்கும். இப்போ குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடத்தணும்னு நம்ம முயற்சி செய்வோம். அதுல பல இடையூறுகள் தடைகள் வந்து அது தள்ளி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் அதுல நிறைய தடைகளும் இடையூறுகளும் ஆஹ் வருமானம் இல்லாமல் போவதும், இது மாதிரி நம்ம வாழ்க்கையில முன்னேற விடாமல் பல தடைகள் நம் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். நம்மளும் இப்ப இருக்க காலகட்ட சூழ்நிலையில எதையாவது ஒண்ணு செஞ்சு முன்னுக்கு வந்துடலாமா, வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு பல நேரம் நம்ம நினைச்சிட்டு ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணுவோமே, நம்மளும் வாழ்க்கையில சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? யாருக்கு தாமா அந்த நினப்பு இல்லாம இருக்குது? எல்லாருமே தான் நினைக்கிறோம். ஆனா எல்லாராலையும் இதை நான் இது வந்து சாத்தியம் அடையுதா? எல்லாராலையும் வாழ்க்கையில முன்னேற முடியுதா? எல்லாராலையும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுதா அப்படின்னா அது வந்து நூத்துல பத்து பேரு தான் ஜெயிக்கிறாங்க, மீதி தொண்ணூறு பேரு தோல்விதான் அடைகிறாங்க. ஆனா தோத்து போனவங்க துவண்டு போய் உட்காராமல் நீங்க ஆன்மீக ரீதியாகவும் சில சூட்சமமான வழிபாடுகள் செய்து தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுளினுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே ஒரு காரியத்துல நம்மளால வெற்றி பெற முடியும். அதனாலதான் புதுசா தொழில் தொடங்குறீங்க, புதுசா ஒரு வேலைக்கு ஜாயின் பண்றீங்கன்னா நல்ல நேரமா பாருங்க, நல்ல நாளான்னு பாருங்க அப்படின்னு நம்ம பல விஷயங்களை பார்த்து தான் நாம செய்யறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிறது கடவுளினுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு தேவை. நாம செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப எல்லாரும் உடனே நினைப்பாங்க, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டிலேயே உட்கார்ந்துருந்தா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. உங்க முயற்சிகளோடு சேர்த்து இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள் தினமும். எண்ணிக்கையெல்லாம் கணக்கே கிடையாது. அதனால நீங்க எப்ப வேணுமானாலும் சொல்லலாம். காலையில குளிச்சுட்டு சுவாமி கும்பிடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த சுவாமி முன்னாடி நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க, ரொம்ப வேண்டாம், ஒரு ஐந்து நிமிடம் சொல்லுங்க போதும். மதியம் லஞ்ச் டைம்ல கொஞ்சம் ஒரு பிரேக் இருக்குது, ஒரு ஹாஃப் அன் அவர் பிரேக் இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை அப்படியே ரிலாக்ஸா அமைதியா வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நான் தான் எண்ணிக்கை கவுண்டிங் அப்படிங்கிறது கணக்கெல்லாம் கிடையாது. நீங்க எத்தனை முறை தான் சொல்லணும், இருபத்தி ஏழு முறை தான் சொல்லணும், நூத்தி எட்டு முறை தான் சொல்லணும் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. எண்ணில் அடங்காமல் இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள் தினமும். உங்க வாழ்க்கையில படிப்படியாக நீங்க முன்னேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்னமா அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க, ஒரே ஒரு வரி மந்திரம். சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. எத்தனை பேர் சொல்றீங்க, எத்தனை பேர் சொல்ல போறீங்க அப்படிங்கிறத கீழே என்னோட கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா, இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும் தினமும் நீங்கள் உச்சரித்து வந்தால் உங்க வாழ்க்கையில யார் தடுத்தாலும் யார் இடையூறு செஞ்சாலும் வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதை யாராலையும் தடுக்க முடியாது. தினமும் காலையில ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கு அடுத்தது உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்க தாராளமாக செய்யலாம். எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருக்கு எதன் மேல நம்பிக்கை இருக்குதோ அதை கட்டாய முழு நம்பிக்கையோட சொல்லும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளும் வாழ்க்கையில ஜெயிக்கணும், வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில முன்னேறணும். வாழ்க்கையில நான் ரொம்ப வறுமையில இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னால அடுத்த ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி என்னால போகலான்னு நான் நினைச்சா கூட என்னுடைய பொருளாதார நிலையோ வறுமையோ இல்ல வேறு ஏதாவது பிரச்சனைகளோ குறுக்கிட்டு அதை வந்து செய்ய முடியாமையே என்னால போயிருது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடும். ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு நேர விரயமோ பண விரயமோ ஏற்பட போவது கிடையாது. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில படிப்படியாக நீங்க முன்னேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போறீங்க அப்படின்னா அங்க ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் அப்படின்னு அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, ஓனா நாங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேறி அதன் மூலமாக உங்க வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது முன்னேறிக்கிட்டே இருக்கும். இப்படித்தான் இந்த மந்திரம் உங்க வாழ்க்கையை முன்னேற்றும். கண்டிப்பா எல்லாரும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரும் முயற்சி செய்யறாங்களா, எல்லாரும் வந்து தன்னம்பிக்கையோட இது நம்மளுக்கு நடக்கும்னு இருக்கிறாங்களா அப்படின்னா அதுல பாதி பேர் கிடையாது. விடிஞ்சு எந்திரிச்ச உடனே இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும்பாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா தூங்கி எந்திரிக்கிறதே பதினோரு மணிக்கு எந்திரிப்பாங்க. இப்படி இருந்தா நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேற முடியும்? காலையில அதிகாலையில் எழுந்திருச்சு பாருங்க, ரொம்ப விசேஷம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு மணி இல்லாட்டி கூட ஒரு அஞ்சு மணிக்கு நீங்க எந்திரிச்சு பாருங்க. அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்திருச்சு பல் விளக்கி குளிச்சுட்டு, உங்களுக்கு மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா, இல்ல புன் முன் வாசல் பின் வாசல்ல இடம் இருக்குதுன்னா அப்படியே அந்த வெட்ட வெளியில உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அப்படி தியானம் பண்ணும்போது கூட இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கூட நீங்க தியானம் பண்ணலாம். ஏன் நான் அந்த நேரத்துல பண்ண சொல்றேன் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சத்தம் இருக்கும். எல்லாருமே எந்திரிச்சு எல்லாரும் அவங்கவுங்க தேவைகளை வந்து கடவுள்கிட்ட சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிட்டே வந்து பத்து பேர் பத்து விதமான பிரச்சனையை சொல்றாங்கன்னா ஒரே நேரத்துல நம்ம யாரு பிரச்சனையை கேட்போம்? யாரு சொன்னதும் காதுல விழுகாது. அப்போ ஒவ்வொருத்தரா நாம சொல்லும் பொழுது அது வந்து நம்மளுக்கு நடக்கும். அப்ப கடவுளும் நம்ம நாம சொல்வதை கேட்பார். அப்ப அதிகாலையில ரொம்ப அமைதியான அந்த சூழ்நிலைகள்ல கடவுளை நினைத்து நாம இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனையை கடவுள் நிறைவேற்றி வைப்பார். அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேறுவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.